Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு பொய்யரசனை பற்றி தான் பேச போகிறோம். அந்த பொய்யரசன் யாருன்னு கேட்குறீங்களா? இளவரசன் தான் அந்த பொய்யரசன். அந்த பொய்யரசன் மறைக்கும் ரகசியங்கள் என்ன? அந்த ரகசியங்கள் எப்போ வெளிவரும்? எந்த மாதிரி ரகசியங்கள்னு நான் வந்து இப்போ பேச போகிறோம். என்ன காரணம்னா, ஒரே ஒரு ரகசியம்தான், பல ரகசியம் கிடையாது. ஏன்னா இவர் பொய்யரசங்கிறது இதிலே தெரியும். என்ன காரணம்னா, ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தார், நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன். அப்புறம் ஒரு அக்கா வந்து கேட்குது, அண்ணா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபோட்டோ போட்டுக்கிறீங்களே, ரெண்டு பேரும் ஒரே மகன் தான் அப்படின்னு போட்டுக்கிறீங்களே, யாருன்னு கேட்டாங்க. யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒன்றும் இல்லைங்க, அது எங்கள் அக்கா பையன் அப்படிங்கிறாரு. இளவரசனுக்கு எத்தனை அக்கா இருக்குன்னு எனக்கு தெரியல. நம்ம இளவரசனுக்கு ஒரே ஒரு தங்கை மட்டும்தான் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், எல்லோரும் பார்த்துருக்குறாங்க. ஆனால் அந்த அக்கா யாருன்னு எனக்கு தெரியல. ஓ, இளவரசனுக்கு பல அக்கா இருப்பாங்க. அந்த பல அக்காவில் அவங்க பையன்தான். அந்த அக்கா இந்த வீடியோ பார்த்தா ரொம்ப சங்கடப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரகசியங்கள் யாராச்சும் தெரிஞ்சால் தயவு செய்து சொல்லுங்கள். ஏன்னா பேசுறதுக்கு நல்லாயிருக்கு. அப்புறம் நான் ஒன்று பேசிட்டு நம்ம இளவரசன் சொல்கிறாரு, ஓ பொய்யை பேசிகிட்டு இருக்கிறா, உண்மைக்கு இல்லாத ஒன்று பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவார். இந்த பையனுக்கும் இளவரசனுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியலிங்க. ஆனால் ஒரு மூதேவி என்ன சொல்லியிருக்குது, நம்ம இளவரசனோட சேனலில் போய் கமெண்ட் பண்ணியிருக்குது, உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த Manesh Viewன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறான்னு. எந்த இடத்துலையும் எந்த ஒரு சென்டென்ஸ்லையுமே இளவரசனுக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சுன்ட்டு நான் பேசவே கிடையாது. அதை நீ ப்ரூவ் பண்ணி காட்டிட்டீன்னா நான் வந்து உனக்கு நஷ்டீடே கொடுக்குறேன். பல பேர் தான் சொல்லியிருப்பாங்க, கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் எந்த இடத்துலையுமே இது பண்ணவே கிடையாது. அந்த அம்மாவுக்கு சுத்தமாக சுய அறிவு கிடையாது. அதுக்கு நம்ம இளவரசன் என்ன சொல்லிக்கிறாருன்னா, அவன் கிடக்கிறாம்மா பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னையவே நான் பிச்சைக்காரன் கிடையாது இளவரசா, நீ தான் யூடியூப்பில் கணவன் மனைவி உட்காந்துட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. என்கிட்ட 5 வகையான ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஏதாச்சும் உன்ற பேரில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதா எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு, அதுதான் உண்மை. புரிஞ்சுதா? நான் பிச்சைக்காரன் கிடையாது. அப்புறம் நான் வந்து 6 டைம் ஃப்ளைட்டில் போய்க்கிறேன், ஏதாவது ஒரு டைம் நீ ஃப்ளைட்டில் போய் காட்டு. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னை இவன் இளவரசன் கமெண்ட் பண்ணியிருக்காரு இன்னொருத்தருக்கு, பிச்சைக்கார விடுமா அப்படின்ட்டு இருக்குது. நான் பிச்சை எடுக்கிறது கிடையாது, நம்ம இளவரசன் தான் உட்காந்துட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்துருப்பீங்க, முந்தா நேற்று என்னை பேசும்போது எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குதுங்க, இதெல்லாம் பார்க்குறதுக்கு டைம் இல்லை, அது டைம் இல்லை அப்படின்ட்டு இருப்பார். நேற்று இளவரசனோட வேலையை பாருங்கள். காலையில் எழுந்திருக்கிறாரு, 9 மணிக்கு எழுந்திருக்கிறாரு. எப்பவும் போல தாங்க, குழந்த பொண்டாட்டி வீடியோ. யார் வீட்லையும் இன்றைக்கி பார்த்துருக்க மாட்டீங்க. பழைய சோறு, ஏன்னா பழைய சோறு சாப்பிட்றது இவங்க ஒருத்தர் தான் உலகத்திலே, இவங்க ஒருத்தர் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் ரெண்டாவது எபிசோடில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அண்ணாச்சி பழம், மரவள்ளி, இதெல்லாம் எப்படின்னா உழைச்செல்லாம் கிடையாது. உட்காந்து மக்களோட வரி பணத்தில் மக்களோட பணத்தில் வாங்கிட்டு அதில் இது பண்ணிகிட்டு இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்காவான ட்ராமா. நான் தான் சொன்னேன்லங்க, தீபாவளி வருது, பொங்கல் வருது, இவங்களுக்கெல்லாம் வருமானம் வேணுங்க. ஏங்க இவங்க வீடியோவெல்லாம் 18,000 20,000 தான் போகுது. கொஞ்சம் நல்லா போகணுன்னா என்ன வேணும்னு பக்காவான ட்ராமா. இளவரசனோட சப்ஸ்கிரைபர் நல்லா பார்த்துங்க. அந்த அம்மா லைட்டு போடுது, ஆன் பண்ணுது. அப்புறம் ஏங்க நீங்கள் இது வரைக்கும் என்கிட்ட ஏதாவது மறைச்சது இல்லையா? எதுவுமே மறைச்சது இல்லை, உண்மை சொல்லுங்கள். அது நான் தூங்கிட்டு இருக்கிறேன். எப்படி தூங்கிட்டு இருக்கிறேன்னா காதில் இயர்ஃபோன் குத்திட்டு பிக் பாஸ் பாட்டுக்கிறாரம்மா. இந்த அம்மா அப்படியே ஆக்டிங் ரெண்டு பேர் சொல்லி வச்சு தான் நடிச்சிருப்பாங்க. இது இளவரசனோட சப்ஸ்கிரைபர் ஒன்றா நம்பர் அடிமுட்டாளுங்க. அதாவது எந்த ஒரு ஃபேமிலி யூடியூப், எந்த ஃபேமிலி யூடியூபரு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. அப்புறம் ஒரு சில பேர் கேட்பாங்க, ஏன் இளவரசனை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஃபேமிலி யூடியூபர் இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபருமே ஓவர் பில்டப் பண்ணதில்லை, அவங்கள பற்றி பெருமநாயம் பேசுனதில்லை. எங்களை கேட்டால் எங்களுக்கு பிடிச்சவங்க பார்க்குறாங்க, எங்களுக்கு பிடிச்ச ஆளுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு பிம்பத்தை க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச ஆளுக்கு வந்து என்னென்னா ஒரு அடிமைகள். ஒரு நல்ல நல்ல வீடியோ என்ன இருக்குன்னா அவங்களுக்கு தெரியாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று என்கிட்ட ஒன்றுமே மறைச்சதில்லை. இந்த அம்மா ஓவர் ஆக்டிங்கு, அந்த ஓவர் ஆக்டிங்கெல்லாம் எடுபடல. ஏன்னா இளவரசன் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ஏது பண்ணிகிட்டு இருக்கிறாரு எல்லாமே தெரியும். இளவரசன் இன்னொரு பொண்ணு ஒரு கூட தொடர்புக்கு சொன்னது நம்ம காயத்ரி அம்மையார் தான், நான் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் எதுவுமே மறைச்சது இல்லைன்னு அப்படின்னா இவர் அப்புறம் பையன் மேலே சத்தியம் பண்ண, நான் எதுக்கு பையன் மேலே சத்தியம் பண்ணுவேன்? உண்மையில எத்தனை தடவை பொய் சத்தியமான பண்ணுவேன், ஆனால் பையன் மேலாம் சத்தியம் பண்ண மாட்டேன். மொத்தத்தில் இளவரசன் ஒரு பொண்ணுக்கு கெட்ட வார்த்தை பேசினார். அந்த பொண்ணுக்குமே இளவரசனுக்கு என்ன பிரச்சனை என்ன இதுன்னு இளவரசன் தான் விளக்கணும். அந்த பேசின கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த ஈஸ்வரி எனக்கு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து என்னமோ இளவரசனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் பேசின மாதிரி அந்த மூதேவி சொல்லியிருக்கு. அந்த மூதேவிக்கு தான் சொல்கிறேன், அந்த இளவரசன் பேசின அந்த பொண்ணுக்கு ஒரு கெட்ட வார்த்தையில் ஒரு வீடியோ போட்டிருப்பார். நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா இளவரசன் சேனல்லே இருக்கிறதுனால நான் டெலீட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அண்ணா, தங்கச்சி, பெரியப்பா இவங்களுக்கெல்லாம் காட்டுங்க. காட்டிட்டு அதுக்கப்புறம் எங்கிட்ட வாங்குங்க. நான் சொல்ல கிடையாது, இளவரசன் அதை சொல்லிக்கிறது. மொத்தத்தில் நேற்று ஒரு பக்காவான ட்ராமா போட்டிருப்பாங்க. என்ன ட்ராமானா, அதாவது லைட்டாக ஆன் பண்ணதுலேருந்து அந்த அம்மா அழுகுதாமா. க்ளீஸாக தொடச்சிட்டு வந்துட்டாங்களா இல்லை வெங்காயம் தொடச்சிட்டு வந்துட்டாங்களா எனக்கு தெரியல. நீங்கள் பார்த்துக்குங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எப்படியெல்லாம் வந்து ட்ராமா, டோட்டலாகவே இவங்க ட்ராமா தான். நீங்கள் எந்த ஒரு 60-70 ஃபேமிலி யூடியூப் இருக்கிறாங்க, நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதிரி யாராச்சும் இருப்பாங்களான்னு கேட்டால் யாரும் இருக்க மாட்டாங்க.
இவங்க தான் இருப்பாங்க. அப்புறம் நானும் ஆதிக்குட்டியும் எங்கேயாச்சும் போயிடுவோம் அப்படின்ட்டு. இது ட்ராமா தாங்க. இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, இவங்க கணவர் பண்ணிகிட்டு இருக்கிறது ஒன்றுமே தெரியாது. மொத்தத்தில் நம்ம காயத்ரி அம்மையார் மாதிரி உண்மைன்னு சொல்கிறேன், நடிக்கவே சரி, ஆக்டிங் எல்லாம் எந்த யூடியூபருக்கும் வராது. இவங்களுக்கு ஆஸ்காருக்கு மேலே ஒரு அவார்டு இருந்தால் யாராவது பரிந்துரை பண்ணுங்க. இல்லைன்னா சீக்கிரம் இந்த ட்ராமாக்கு ஒரு முடிவு பண்ணுங்க. இன்றைக்கி வேணால் பல ட்ராமாக்கள் வரும். நம்ம இளவரசை என்றைக்குமே ஒரு ஒழுக்கம் இல்லாதவங்கிறதுக்கு இது ஒரு சான்று தான். அப்புறம் அது பெட்டில் படுத்துட்டு மனைவியே ஒரு கெட்ட வார்த்தைன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன கெட்ட வார்த்தை தான், அதையும் பேசுகிறாரு. இவரெல்லாம் ஒழுக்கத்தை பற்றி பேசலாமா? இவர் என்ன சொல்கிறாரு, நீ எல்லாம் எனக்கு ஈக்குவல் இல்லை, எந்த காலத்துலையுமே இளவரச எனக்கு ஈக்குவலாக இருக்க முடியாது. அப்புறம் அந்த நந்தினி, ஈஸ்வரி, கௌசல்யா இந்த 3 கமெண்ட் ஒரு பதிவில் ஒழுக்கமாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப கடுமையான விமர்சனத்தை சந்திக்க வேண்டியது வரும். மூஞ்சி காட்டி வீடியோ போடல போடலன்னு நான் மூஞ்சி காட்டி வீடியோ போட்டேன். நீங்கள்லாம் ஒரு ஆளாக இருந்தால் உங்கள் கமெண்ட்டுக்கு ஃபேஸை காட்டிட்டு போட்டாலாம் பண்ணுங்க, உங்களை வந்து ஒரு வழி பண்ணிடுவேன். ஒழுக்கமாக கமெண்ட் பண்ணுங்கள். இலவசனோட அடிமைனா அதோட நிறுத்திக்கோ. இலவசம் பேசின கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்டு உங்கள் குடும்பத்துக்கிட்ட காட்டு. அதை விட்டு போட்டு எனக்கு வந்து அட்வைஸோ தரமற்ற வார்த்தைகளை பயன்படுத்துறது இதோட ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அப்புறம் மொத்தத்தில் இவங்க ட்ராமாவுக்கு யாராச்சும் ஒருத்தர் முற்றுப்புள்ளி வைங்க. அந்த 13 லட்சம் பேர்த்தில் 1 லட்சம் பேராவது இவங்க வீட்டில் போய் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தயவு செய்து தீர்த்து வைங்க. யூடியூப் தாங்கலை. மொத்தத்தில் இவங்க ட்ராமா அளவில்லை. இலவசம் என்னமோ ஒழுக்கத்தில் சிறந்தவராட்ட பேசுவார். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா 3 வித ட்ராமாக்கள். அவங்க அம்மா இவங்க வீட்டுக்கு ஒரு ட்ராமா, வர்றது ஒரு ட்ராமா, அவங்க அம்மா போகிறது ஒரு ட்ராமா. மொத்தத்தில் இவங்க போடுறது 100% ட்ராமா தான். அப்புறம் இலவசம் தான் அதை பற்றி விளக்கணும். அக்காவையும் சொல்லிக்கிறது, எந்த அக்காவையும் தெரியல, எத்தனை அக்கா இருக்கிறாங்க எனக்கு தெரியல. நான் வந்து அவங்க தங்கை மட்டும்தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறேன். ஆனால் இலவசம் அதுக்கு விளக்கம் கொடுப்பாரு வாட்டா இது வரைக்கும் எந்த வித விளக்கம் கொடுக்கல, எப்பவும் கொடுக்க மாட்டார், எந்த காலத்திலும் கொடுக்க மாட்டார். அதை அந்த ரகசியத்தை யாராச்சும் தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நான் தெரிஞ்சால் தான் நான் பேச முடியும், பொய்யை சொல்ல முடியாது. அப்போ இலவச என் மேலே குற்றம் சாட்டுவார், எங்கள் பேர் பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இளவரசனை மாதிரி ஒரு வஸ்டான யூடியூபரை இப்போ மட்டுமில்லை, எந்த காலத்துலையும் எந்த ஜென்மத்திலையும் பார்க்க முடியாது. வெளி உலகத்தை அவர் எப்படி வெளி உலகத்தை வேஷம் போடுவார், இரு வகையான வேடம். இவரை மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே எந்த காலத்துலையுமே எப்பவுமே பார்க்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.